அனைவருக்கும் வணக்கம்.
ராமநாதபுரத்தில் வந்து ஒரு கொடிக்காவில் வந்து வெத்தலையை வந்து அழகாக அவங்க தரம் பிரித்து அந்த கொடிக்காவை விற்பனைக்காக அனுப்புகிறாங்க. அவங்க ஒரு அதிசயம் ஒன்று பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கொடிக்காவில் வந்து வெத்தலை வந்து பாதிக்காமல் போகிறதுக்காக ஒரு தோரணம் மாதிரி கட்டுறாங்க. அந்த தோரணம் எப்படி கட்டுறாங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து கொட்டாய்க்கு வந்து கீற்று மேய்வோம்ல, அந்த கீத்தை வந்து மூணாக சுற்றி அது ஒரு கீத்தை மடித்து வச்சு அழகாக வந்து பெருசாக வந்து தோரணம் கட்டி அதை வியாபாரத்துக்கு அனுப்புகிறாங்க. இது காத்தோட்டமாக வந்து வெத்தலை வந்து வாடாதான் அதிக நாள் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து அவங்க எங்கே அனுப்புகிறாங்கன்னா, பெங்களூரு, கோயம்புத்தூர், காஞ்சிபுரம் இது மாதிரி அனுப்புகிறாங்களாம். அப்புறமேட்டு ஆந்திரா பிரதேசத்துக்கு அனுப்புகிறாங்களாம். இதே மாதிரி செய்கிறது அவங்க சூப்பராக செஞ்சு இது மாதிரி வெத்தலை அனுப்புகிறாங்க. நம்ம சைடில் வந்து சின்ன சின்ன தோரணமாக கட்டி அதை வாழை சருவில் வச்சு கட்டி அதை கொண்டு போய் கொடுப்போம். அவங்க வந்து பனை ஓலையில் வந்து கீத்து பின்னி அழகாக பண்ணுறாங்க. இந்த செயல் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதையும் வெத்தலையும் அவங்க வந்து அனுப்ப முடியுது. நம்ம சைடு கொஞ்சம் கொஞ்சம் வெத்தலை தான் வச்சு அனுப்புவோம். இவங்க வந்து பாருங்கள், இந்த கீத்து எப்படி பின்னிருக்காங்க பாருங்கள். இதே மாதிரி 3 தோரணம் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. அது எனக்கு பார்க்குறதுக்கு வேப்பாக இருந்துச்சு. சூப்பராக அடுக்கிட்டாங்க. இப்போ 2 தான் அடுக்கி 3வது ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கூடையில் அறுத்துறதை வந்து வந்து வைக்கிறாங்க. இந்த அண்ணன் தான் ரொம்ப நேரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட செயல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.